உலகத்தின் வாழ்க்கையில அந்த ரசூல் எப்படி இருப்பாங்க? எவ்வளவோ சொல்லப்படுகிறது. உலமாக்களுடைய பயானெல்லாம் கேட்குறோம். எத்தனையோ ஜும்மா மேடைகளில் நாம் பல உலமாக்கள் வர்ணித்து நம்ம கேட்குறோம். சில பல நேரங்களில் உலமாக்கள் சொல்லும்போது அந்த உருவத்தை தவிர மற்ற எல்லா உணர்வுகளும் எனக்குள் கடத்தாட்டப்படுகிறதே, என் நெஞ்சத்தில் வியாபிக்கிறதே, அந்த ரசூலுடைய முகம் எப்படித்தான் இருக்கும் அப்படின்ற அந்த ஏக்கம் எல்லாருடைய மனதிலும் இருக்கும். ஆண் பெண் எல்லாருடைய மனதிலும் ஏக்கத்தை ஏட்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு சில உலமாக்கள் அற்புதமான நல்ல வயது முதிர்ந்த பக்குவம் பெற்ற இதில் அனுபவம் ரீதியாக பலாபலனை கண்ட, இதை அனுபவித்து பலாபலனை கண்ட உலமாக்களுடைய ஒரு வார்த்தை கொப்ப இந்த வசீஃபாவை தொடர்ந்து நாம் செய்வதாகிறது. நம்முடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்ஷா அல்லாஹ் கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைக்கும் போதே மனம் ஒரு நல்ல ஈமான்தாரிக்கு அவர்களை நினைக்கும் போதே மனம் குதூகலம் அடையும், நெகிழ்வடையும். இன்னும் ரசூலை பற்றி உள்ள சம்பவங்கள், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் சரித்திரங்கள், இதையெல்லாம் கேட்கும்போது ஏற்கனவே அவன் தொடர்ந்து விரும்பி கொண்டிருந்த அந்த இதயம் மேற்கொண்டும் அவர்களை தேடி அலைந்து எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்று துடிக்கும். ரசூலுடைய முஹப்பத்தை உங்களுக்கு நான் வார்த்தைகளால் விளக்க சொல்ல தேவை கிடையாது. என்னுடைய ஜும்மாவுடைய காணொளியில ஒரு துளியை மட்டும்தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதை நீங்கள் கேட்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஹப்பத்திற்காக தன்னுடைய நலனை பெரிதாக நினையாமல் மொத்தமாக தன்னையே கொடுத்த எத்தனையோ மக்கள், இன்னும் ரசூலுக்காக தன்னுடைய உடைமைகளை இழந்த எத்தனையோ மக்கள். காரணம், ரசூல் நமக்கானவர்கள், அவங்களுடைய துஆ நமக்கானது. தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சூழலையெல்லாம் பெரிதாக யோசிக்காமல் தன் உம்மத் தன் உம்மத் என்று வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்த அந்த ஜீவனுக்காக ஒரு மூமின் பிரியத்தை தவிர, இது போன்ற தியாகத்தை தவிர வேறு என்னதை தர முடியும் சகோதரர்களே? அந்த முஹம்மது ரசூலுல்லாவை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் நிறைய நெஞ்சங்களுக்கு இருக்கும். ஏன் சொல்லுகின்ற எனக்கும் இருக்கும், கேட்கக்கூடிய உங்களுக்கும் இருக்கும். முஹம்மது அப்படின்ட்டு பெயர் வைக்கப்பட்ட அத்தனை பேருமே எனது ரசூலுல்லாவை நினைச்சு என் பெற்றோர்கள் எனக்கு முகம்மதுன்னு வச்சாங்க, அந்த ரசூலுல்லாவை நான் பார்க்கணுமே சஹாபாக்கள் உமர், ஹசரத் அபூபக்கர் அவங்களெல்லாம் நெருக்கமாக இருந்து ரசூலுல்லாவை தரிசித்தார்கள். ஆனால் கடைக்கோடியிலே எங்கே ஒரு மூலையில பிறந்த எனக்கு எனது உயிரினும் மேலான கண்மணி காட்சி தருவாங்களா அப்படின்ற ஒரு ஏக்க பெருமூச்சு கண்டிப்பாக இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமினின்களுக்கு மறுமை நாளில் அந்த பெரும் பாக்கியத்தை தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பார்த்து யா ரசூலல்லாஹ் என்று ஓடோடி சென்று அவர்களிடத்திலே முசாபஹா முஆனக்கா செய்து தேவைப்பட்டால் அவங்களுடைய கரத்தை பிடித்து முகத்தை புதைத்து ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக தருவார். உலகத்தின் வாழ்க்கையில அந்த ரசூல் எப்படி இருப்பாங்க எவ்வளவோ சொல்லப்படுகிறது. உலமாக்களுடைய பயானெல்லாம் கேட்குறோம், எத்தனையோ ஜும்மா மேடைகளில் நாம் பல உலமாக்கள் வர்ணித்து நம்ம கேட்குறோம். சில பல நேரங்களில் உலமாக்கள் சொல்லும்போது அந்த உருவத்தை தவிர மற்ற எல்லா உணர்வுகளும் எனக்குள் கடத்தாட்டப்படுகிறதே, என் நெஞ்சத்தில் வியாபிக்கிறதே, அந்த ரசூலுடைய முகம் எப்படித்தான் இருக்கும் அப்படின்ற அந்த ஏக்கம் எல்லாருடைய மனதிலும் இருக்கும். ஆண் பெண் எல்லாருடைய மனதிலும் இருக்கும். ஏன்னா அவங்க தான் நமக்கு எல்லாமும், தந்தை, உலகத்தின் தந்தை அவங்க தான். அப்போ இந்த ஒரு அழகான ஒரு ஏக்கத்தை ஏட்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு சில உலமாக்கள் அற்புதமான நல்ல வயது முதிர்ந்த பக்குவம் பெற்ற இதில் அனுபவம் ரீதியாக பலாபலனை கண்ட, இதை அனுபவித்து பலாபலனை கண்ட உலமாக்களுடைய ஒரு வார்த்தை கொப்ப இந்த வசீஃபாவை தொடர்ந்து நாம் செய்வதாகிறது. நம்முடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்ஷா அல்லாஹ் கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சில பயிற்சிகளை செய்துட்டா போதும். ஹராமியத்தான உணவை தன் வாழ்க்கையில துளி கூட கொண்டு வராம இருக்கக்கூடிய ஒரு பண்பும், ஐங்கால தொழுகையில் கண்டிப்பாகவும் லட்சிய பிடிப்போடும் இருக்கக்கூடிய பண்பும், எல்லா நேரமும் எல்லா காலமும் எல்லா நாட்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சலவாத்தை மொழிகின்ற அந்த பண்பும், அதோடு கூடி இந்த வசீஃபா, இந்த வசீஃபா சலவாத்தின் பின்னணியில் உள்ளதுதான். எத்தனையோ சலவாத்தின் காணொளி உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன், எல்லாம் அதை பாருங்க. ஒவ்வொரு சலவாத்தும் ஒவ்வொரு பிரயோஜனத்தை தரக்கூடியதாக அற்புதத்தை கொண்டுள்ளதாக இருக்கிறது. அந்த சலவாத்தை நீங்க வந்து கண்டிப்பா பார்க்கணும். நேற்று கூட ஒருத்தங்க பாராட்டி இருந்தாங்க, என்ன தினசரி ஒவ்வொரு சலவாத்து சொல்றீங்க, ரொம்ப பிரயோஜனமா இருக்குதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அந்த பாராட்டுதலுக்குரிய மக்களுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அதோடு இந்த ஒரு பர்டிகுலர் ஆயத்தையும் சலவாத்தையும் நீங்க படுக்க போகும்போது ஒது செய்துட்டு முடிஞ்சா ரெண்டு ரக்கா தொழுதுட்டு எங்க ரசூல்லாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தை அல்லாஹ்விடத்துல முன் வச்சுட்டு மன்றாடிட்டு இந்த இதை ஓதுங்க, வசீஃபா ஓதுங்க. எங்கே ஓதுங்கள்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அவ்வளவுதான். திரும்ப சொல்கிறேன், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. திரும்பவும் சொல்கிறேன், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அர்த்தத்தை பாருங்கள். இன்னல்லாஹ நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வும் வ மலாயிகத்தஹு அவனுடைய வானவர்களும் யுஸல்லூன அலன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நம்முடைய தூதரின் மீது ஸலவாத்துக்களை கூறுகின்றனர். யா அய்யுஹல்லதீன ஆமனு இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்களும் ஸலவாத்துக்களை சொல்லுங்கள், அதோடு கூடி சலாமும் உரைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அன்பு கட்டளை. இந்த அன்பு கட்டளை ஒரு வாஜிபான, அதாவது கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு அற்புதமான உள் அர்த்தத்தை அடக்கி இருக்கிறது சகோதரர்களே. அதனால மனம் தளராம தேடுறல்ல உன் வாழ்க்கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள, ஆனால் யார்கிட்டையுமே வந்து பிரஸ்தாபிக்க கூடாது. இப்படி ஒரு அமலை நீங்க செஞ்சு அல்லாஹ்வுடைய கருணையும் அவனுடைய அனுகிரகமும் ரசூலுடைய துவாவும் அவங்களுடைய பேரன்பும் உனக்கு கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கனவுல ரசூலுல்லாவை பார்க்க வச்சுட்டான். எப்படி பார்க்கறது, எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒண்ணுமே இல்லை, ரசூலுல்லாவே சொல்லுவாங்க நான் தான் முஹம்மதுப்பா அப்படின்ட்டு. ஏன்னா ரசூலுல்லாவுடைய ஹதீஸ் இருக்குது, என் தோற்றத்துல ஷைத்தான் வர முடியாது, என்னை கண்டவன் என்னையே கண்டான். என் தோட்டத்துல ஷைத்தானுக்கு வருவதை அல்லாஹ் தஆலா முற்றிலும் தடை செஞ்சுட்டான்டாங்க ரசூலுல்லாஹ். அப்படி இருக்கையில அன்பின் நெஞ்சங்களே, நீங்க பார்த்துட்டீங்களா தம்பட்டம் அடிக்கக்கூடாது, யார்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது, யார்கிட்டையுமே வந்து இதை வந்து என்ன செய்யக்கூடாது, பிரஸ்தாபிக்க கூடாது. ஒன்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்ற அந்த வார்த்தையை பொய்மை என்று சொல்லுவான். பசாது பிடிச்சவன் என்ன செய்வான், பொய், அதெல்லாம் சும்மா ஏதோ விட்டடிக்கிறான், தன்னை மதிக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் மதிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சொல்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த டேஞ்சர் வந்து நமக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா நீங்க உண்மையிலேயே பார்த்துருந்தீங்கன்னு சொன்னா அவன் அதை பொய்மைப்படுத்தும் போது பெரிய ஆபத்துல கொண்டு விட்டுரும், அவனையும் விட்டுரும், உங்களையும் விட்டுரும். அதனால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, படைச்சவனுக்கு தெரியட்டும்பா.
இவன்ட்டெல்லாம் சொல்லி நம்ம நற்பெயரை வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. ரசூலுல்லாவை பார்த்துட்டீங்களா, அல்ஹம்துலில்லாஹ் நெஞ்சத்துல புதைச்சிக்கிறோங்க. யார்கிட்டயாவது சொல்லணும்னு துடிக்குதுன்னா உங்க மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருப்பாங்க பாருங்க. அதாவது வெளியில சொல்லாத, ரகசியத்தை வெளியில் இடாத ஒரு அற்புதமான மனிதர்கள்னு சொல்லி பார்ப்பீங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லணும். ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்த பிறகு இந்த கண்களை வச்சு ஹராமத்தை பாத்துறாதீங்க. இந்த கண்களை வச்சு என்ன செய்யாதீங்க, ஹராமியத்தான விஷயங்களை பாத்துறாதீங்க. அது ரசூலுக்கு செய்யக்கூடிய துரோகம், ரசூலுக்கு செய்யக்கூடிய துரோகம். உங்களை பார்த்த கண்ணு திருப்பி யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி குருட கேட்டாரு, எனக்கு என்ன குருடாக்கிட்டுன்னு சொல்லிட்டு கேட்டாரு சஹாபி. அந்த தரஜாவுக்குலாம் நீங்க போகல. ஹராமியத்தான விஷயங்கள்ல நீங்க குருடாயிருங்க, பார்க்காதீங்க. அந்நிய பெண்களையோ அல்லது இந்த மொபைல் பலாய் முசீபத்துல ஹராமியத்தான விஷயங்களையோ பாத்திரக்கூடாது. அது ரசூலுக்கு செய்யக்கூடிய துரோகம். அதனால அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ரசூலுடைய துஆ பரக்கத்தை, அவங்களுடைய லிகாவை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான வசீஃபா இது. இந்த ஆயத்தை ஓதி முடிச்ச உடனே நீங்க செலவாத்து சொல்லிடணும். ஏன்னா இது வந்து ஒரு கட்டளை அல்லவா, அந்த கட்டளைக்கு நான் பதிலையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு செலவாத்து சொல்லிடணும். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வானாக. அந்த பெருமகனார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய கண்களுக்கும் பாவம் பிடித்த என்னுடைய கண்களுக்கும் அல்லாஹு தாலா பார்க்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய அந்த பிரியத்திற்கு தடை கற்களாக இருக்கக்கூடிய அனைத்து மாபாவங்களையும் என் வாழ்க்கையிலிருந்தும் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக வசீஃபாவை கற்றுக் கொடுத்த எமக்காக துவா செய்யுங்க. என்னுடைய இன்னொரு சேனலுடைய லிங்க்கு கீழே தரப்பட்டிருக்கிறது. அந்த சேனலுக்கும் உத்வேகத்தையும் ஒரு உறுதுணையையும் நீங்கள் செய்யுங்கள் அல்லாவிற்காக. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.